ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி நாம் மெடிடேஷன் பண்ணுறோம். வழக்கம் போல் முரளியுடைய பாயிண்ட்டை வச்சு. எப்பவுமே பாயிண்ட் இல்லாமல் மெடிடேஷன் பண்ணாதீங்க. ஏன்னா பாயிண்ட்டோடு மெடிடேஷன் பண்ண பண்ண தான் அந்த பாயிண்ட் நல்ல தாரணையாகும். இல்லாட்டினா ஹடயோகம் ஆகிடும். வெறும் சுவாசத்தை கவனிக்கிற மாதிரி, வெறும் ஒளிப்புள்ளியை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஒளிப்புள்ளியை பார்க்கும்போது சக்தி நிரம்புது. அது எப்படின்னா நிலத்தை பண்படுத்துகிற மாதிரி. ஆனால் விதை போடணும்ல, அந்த விதை தான் நல்ல குணங்கள். அதுதான் பாயிண்ட் மூலமாக நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நாம் எடுக்கிற பாயிண்ட், எல்லோரும் மணமகளாக இருக்கிறீங்க, மணமகனாகிய என்ன நினைவு செய்கிறீங்க? ஏன்னா நான் தான் ராஜயோகம் கற்றுக் கொடுத்துருந்தேன், இப்பையும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால் நரன்லேருந்து நாராயணனாக நீங்கள் ஆகிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை சிந்தனை பண்ண பண்ண அந்த பாயிண்ட் ஆழமாக தாரணையாகும். இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு பாபா கொடுக்குற முரளி பாயிண்ட்டு மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். மைண்டை ஃப்ரீயாக விட்டிங்கன்னா மற்ற குப்பை உள்ளே வந்துடும். ஸோ பக்தி மார்க்கத்தில் சங்கர் தான் சிவன் நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் அதை சிவன் இப்போ எடுத்துக்குவோம். சிவனுக்கு பக்கத்தில் பார்வதி இருப்பாங்க எப்போவுமே. அவங்க நான் இவருடைய மனைவின்னு நினைக்க மாட்டாங்க, மனைவியாகவே இருக்கிறாங்க. அந்த மாதிரி சிவபாபாவுக்கு நான் மனைவியாகவே இருக்கிறேன். பக்தி மார்க்கத்தில் உடம்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உண்மையிலே என்னுடைய கணவன் சிவனுக்கும் உடம்பு கிடையாது, பார்வதி தேவியாகிய எனக்கும் உடம்பு கிடையாது. எப்போவுமே ஒரு பொண்ணுக்கு ஏற்ற ஜோடியை தான் பார்ப்பாங்க. அதேமாதிரி ஒரு பையனுக்கு ஏற்ற பெண்ணை தான் மணம் முடிப்பாங்க. அப்போ நான் சிவனுக்கு மனைவினா அவருக்கு ஏற்ற ஜோடியாக இருக்கணும், அதாவது அவருக்கு சமமாக இருக்கணும். பாபா என்னதான் எல்லோரும் மணமகள்கள்னு சொன்னாலும் நான் மட்டும்தான் அவருக்கு மணமகள். பக்தியிலையும் அப்படி தான் காட்டியிருக்கிறாங்க.
எல்லோரும் கடவுளுக்கு குழந்தையாக இருந்தாலும் பரமபிதாவின் ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க. ஒரு முரளியில் சிவபாபாவுடைய ஒரே செல்ல குழந்தையாகிய நான் அப்படின்னு பிரம்ம பாபாவும் சொல்லுவார். அப்படித்தான் நாம் நினைக்கணும். அப்போ தான் அவருக்கு மனைவியாக இருப்போம், அவருக்கு சமமாக இருப்போம். ஒரு கிராமத்து தலைவர், ஒரு பஞ்சாயத்து தலைவர் எல்லோருக்கும் தானம் புண்ணியம் பண்ணுறாரு அப்படின்னா மனைவியோடு சேர்ந்து பண்ணுவார். அப்போ அந்த மனைவியும் அந்த கணவனுக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி பரந்த மனசோட கொடுப்பாங்க. நாம் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது உலகத்துக்கே படி அளக்கிற என் கணவன் சிவபெருமான், அப்போ அவருடைய மனைவி நானும் அப்படி தான் இருப்பேன். இந்த உலகத்திலேயே மனைவியை முன்னுக்கு வைக்கிற முதல் கணவன் என்னுடைய அன்பான கணவன் சிவன்தான். அனைத்தையுமே என் மூலமாக மட்டும்தான் பண்ணுறார். அதனால்தான் பக்தியில் தன்னில் ஒரு பாதியை எனக்கு கொடுத்ததாக அர்த்தநாரீஸ்வரர் கதை சொல்கிறாங்க. அந்த கணவன் தான் நான் அனுபவிக்கிற நான் அனுபவிக்க போகிற அனைத்து சுகத்தையும் கொடுக்குறாருன்னா அந்த கணவனை மட்டும்தானே நினைக்கணும். கலியுகத்தில் கூட நல்ல மனைவி கணவனை தவிர யாருமே நினைக்க மாட்டா. ஆனாலும் அந்த கணவனால் அவள் அழுக்காதான் ஆகிறா. அதனால் செல்வத்தை அவள் இழக்க தான் செய்கிறா. ஆனால் அனைத்தையும் இழந்து பிச்சைக்காரனாக இருக்கிற என்ன ஸ்ரீ நாராயணனாக ஆக்கிற கணவன் கிடைச்சிருக்கிறார்னா அந்த கணவனை நான் எப்படி நினைக்கணும்? நின்னாலும் எழுந்தாலும் நடந்தாலும் சாப்பிட்டாலும் தூங்கினாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் என் கணவனின் நினைவிலே நான் இருக்கணும். வெளி உலகத்தில் தனக்கு சமமான மனைவியை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் கடவுள் எங்கே இருக்கிறாரு, நான் எங்கே இருக்கிறேன்? குப்பையில் கிடந்த என்ன மனைவியாக்கி அதுக்கு பிறகு அவருக்கு சமமாக்குறார். அப்படிப்பட்ட கணவனை நான் மறக்கலாமா? அவருடைய நினைவில் அவர் பக்கத்திலேயே இருக்கிற கடவுளுடைய இடது பாரிசத்தில் இயேசு இருந்தார்னுவாங்க. ஸோ பக்கத்தில் மனைவி தானே இருப்பாங்க. அவருக்கு சமமாக இருக்கிற என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு இயேசு சொல்கிற மாதிரி, உடல் இல்லாத என்னுடைய கணவன் பார்த்தா எப்படி இருக்குன்றத என் கண்களை பார்க்கும்போது உணரணும். என் கணவன் அன்பு கடலான சிவன் பேசினா எப்படி இருக்குன்றது என்னுடைய இனிமையான வார்த்தையை கேட்டால் உணரணும். உடல் இல்லாத என் கணவனுக்கு உடல் மூலமாக அன்பை வெளிப்படுத்தக்கூடிய கருவியாக நான் இருக்கிறேன். ஒரு வினாடி கூட நான் இதை மறக்க மாட்டேன். என்னுடைய கணவன் என்னை அவருக்கு சமமாக்கிறதுக்காக தினம் தினம் ஞானமழை பொழிந்து பொழிந்து முள்ளாயிருந்த என்ன எப்படி மலராக்கினார். குப்பையாக இருந்த என்ன, நீ குப்பை கிடையாது, நீ சாதாரணமானவனும் கிடையாது, விஐபியும் கிடையாது, உன்னை விட very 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 important person இந்த உலகத்திலே கிடையாது. ஒரு விஐபி ஏற்கனவே போட்ட ஷெட்யூல் படி தான் அனைத்து காரியத்தையும் செய்வான். அப்போ உலகத்திலே மிகப்பெரிய விஐபி ஆகிய உன்னுடைய நேரத்தை நீ சாதாரணமாக இழக்கலாமா? முன்கூட்டியே டைம் டேபிள் போடு. காரியம் ஸ்தூலமான காரியம் செய்கிறதுக்கும் சூக்ஷ்மமான இந்த யோகத்திலிருந்து உலகத்துக்கு தூய்மையின் அதிர்வலைகளை பரவச் செய்கிறதுக்கும் டைம் டேபிள் போடு அப்படின்னு என் கணவன் என்னைக்கு சொன்னாரோ அன்னையிலிருந்து ஒரு வினாடி வேஸ்ட் பண்ணாலும் நான் எவ்வளோ பெரிய விஐபி, என்னுடைய நேரத்தை நான் வீணாக்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தை ஆழமாக என் மனதில் என் கணவன் பதிய வச்சிருக்கிறார். என் கணவன் இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்தவர்னா அவருடைய மனைவி நானும் இந்த உலகத்திலே உயர்ந்தவள். அதை நான் என் குணத்தின் மூலமாக நிரூபிக்கணும்.
ஒரு ஆணுக்கு நடத்தை சரியில்லாத பெண் மனைவியாக கிடைச்சா அந்த ஆணுக்கே உலகம் களங்கம் கற்பிக்கும். அதுபோல் என்னுடைய நடத்தையில் ஒரு சின்ன களங்கம் இருந்தாலும் அது என் கணவனுக்கு நான் செய்கிற மிகப்பெரிய துரோகம். என் கணவனுக்கு நான் இழைக்கிற மிகப்பெரிய களங்கம். என்னால் என் கணவனுக்கு எந்த விதமான கெட்ட பேரும் வரவிட மாட்டேன். என்னை பார்த்து என் கணவனை அடையாளம் கண்டுக்கிற மாதிரி தான் என்னுடைய பார்வை, என்னுடைய கருணை நிரம்பிய முகம், என்னுடைய இனிமையான வார்த்தை இருக்கும். ஏன்னா நான் என்னுடைய இனிமையான பிரியதர்ஷன், அன்பு கடல், உலகத்துக்கு சுகத்தை கொடுக்கிற கடல், சிவனுடைய அன்பான மனைவி, சுகத்தை தானமாக கொடுக்கும் மனைவி. என் கணவனை உலகமே தந்தைன்னு கூப்பிடுதுன்னா அந்த உலகத்துக்கே நான் தாய் அல்லவா? அந்த தாயின் மனதில் கருணை தான் இருக்கணும், வெறுப்பு இருக்கக்கூடாது. தாய் தன் குழந்தையை பரிசுத்தமாகத்தான் பார்ப்பாள், இச்சையோடு பார்க்க மாட்டாள். அந்த உணர்வோடு இருபத்தி நான்கு மணி நேரமும் என் கணவனின் மனைவி பார்வதியாகவே நான் இருக்கிறேன். உடலில்லாத என் கணவனைப் போல் நானும் உடலில்லாமல் ஜோதி சொரூபமாகவே இருக்கிறேன்.